நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த தைப்பட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் விதைகள் போட போகிறோம். ஆல்ரெடி லேட்டு தான் இருந்தாலும் இப்போ தான் இந்த பழ வகைகள், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி கொடி வகை செடிகளையெல்லாம் இப்போ போடலாம் இந்த தை பட்டத்துக்கு அப்படின்ட்டு இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக இங்கே பாருங்கள், தோட்டத்து மண்ணை எடுத்து வச்சுருக்கோம். அதோடு கூட இன்னும் தோட்டத்து மண் சேர்த்துக்கலாம். ஒரு 7 விதமான விதைகள் இப்போ வாங்கியிருக்கோம் செடிகள் போடுறதுக்கு. ஆடிப்பட்டம் வரைக்கும் நாம் இந்த செடிகளை வளர்த்து வரலாம். ஆடிப்பட்டத்துக்கு தான் நமக்கு தொட்டிகள் நிறையா தேவை. அது வரைக்கும் நமக்கு கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழ வகைகள், காய் வகைகள் எல்லாம் கிடைக்கும். இந்த தோட்டத்து மண்ணை போட்டாச்சு. தோட்டத்து மண்ணோட கூட லேசாக உரம் போட்டுக்குவோம். இந்த கிச்சன் கம்போஸ்ட்டை கொட்டியாச்சு. இதை நல்லா தரோவாக கலந்து விட்டுட்டு இந்த மண் கலவையை சரி பண்ணிவிட்டு இந்த நர்சரி பாட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். 7 விதமான விதைகள் போடுறதுக்கு 7 விதமான நர்சரி பாட்ஸ் இருக்குது இங்கே. இது எல்லாத்துலேயும் இந்த மண் கலவையை எடுத்துக்கலாம். 7 பாட்லையும் மண் கலவை எடுத்து வச்சாச்சு. அடுத்து இது எல்லாத்துலேயும் விதைகளை போட்டுக்குவோம். விதைகள் எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த விதைகளெல்லாம் ஆர்கே பட்டறையிலேருந்து தான் வாங்கினோம். இப்போ ஒவ்வொரு தொட்டிலையும் அந்த என்னென்ன விதைன்னு எடுத்து வச்சிட்றேன் அந்த பாக்கெட்டை. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மஞ்சள் குடம் புளி, அந்த குடம் தக்காளி, குடம் புளின்னே வருது தக்காளி. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா மடிப்பு தக்காளி, மடிப்பு தக்காளி. அடுத்தது வாட்டர் மெலான். அடுத்தது இங்கே வச்சுக்கலாம். இது வந்து கிளஸ்டர் பீன், கொத்தவரை, கொத்தவரை இங்கே வச்சுருக்கோம். அடுத்தது வெள்ளரிக்காய் இங்கே போட்டுக்குவோம், நம்ம நாட்டு வெள்ளரிக்காய். அடுத்தது பிஞ்சு வெள்ளரிக்காய், இந்த பாருங்கள் அமெரிக்கன் குக்கம்பர் பிஞ்சு வெள்ளரி. அடுத்தது மஸ்க் மெலான், முலாம்பழம். இப்போ இந்த 7 விதையும் இப்படி எடுத்து வச்சுட்டோம். இதை ஒன்று ஒன்றா பிரித்து போட்டுருவோம். இப்போ மஞ்சள் குடம் தக்காளி போடுறேன். கொஞ்சம் போட்டால் போகிறோம், பரவலாக போடலாம். போட்டுட்டோம் பாருங்கள். அடுத்தது மஸ்க் மெலான் விதை இப்படி போட்டுக்கலாம்.
போதும், இந்த அளவுக்கு 2 கன்று முளைச்சா கூட போகிறோம் நமக்கு. இது மாதிரி எல்லா விதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லா தொட்டிக்கும் விதைக்கு மேலே மண் போட்டுக்குவோம். இங்கே மண் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். லேசாக மண்ணை தூவிக்கலாம். இதுவும் உரமும் மண்ணும் தோட்டத்து மண்ணும் சேர்ந்தது தான். இப்படி எல்லா தொட்டிலையும் போட்டுருவோம். எல்லா தொட்டிலையும் மண் போட்டு முடியாச்சு. இப்போ எல்லா தொட்டிக்கும் மேலே வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா தொட்டிக்கும் தெளிச்சுக்கலாம். எல்லா தொட்டிக்கும் தண்ணி தெளிச்சாச்சு. இதை ஒரு நிழலான இடத்துல வைப்போம், முளைக்கட்டும் பார்க்கலாம். விதைகளெல்லாம் போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. 16/2 விதை போட்டோம். இன்றைக்கி 23/2. எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 7 தொட்டியில் விதைகள் போட்டோம். 6 தொட்டியில் நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஒரு தொட்டியில் முளைக்கலை. இப்போ எந்த தொட்டியில் என்னென்ன எப்படி எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த 2 தொட்டியும் எடுத்துக்கிட்டோன்னா, இது ரெண்டும், இது வந்து மஞ்சள் குடம் தக்காளி போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சிருச்சு. 1-2 தவிர ஒரு 90% சொல்லலாம். இது வந்துட்டு மடிப்பு தக்காளி. மடிப்பு தக்காளியில் 50% முளைச்சிருக்கு. இங்கே இது பார்த்திங்கன்னாக்கா வாட்டர் மெலான் போட்ட விதைகள் அத்தனையுமே முளைச்சிருச்சு. இது மஸ்க் மெலான். இதில் பாருங்கள், ஒரு 10 விதை போட்டிருப்பேன். 3 கன்று நல்லா வந்திருக்கு. ஒரு கன்று இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரி. இது நாட்டு வெள்ளரி. போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சிருச்சு. இது வந்து இந்த பிஞ்சு வெள்ளரி, அமெரிக்கன் வெள்ளரி. ஒரு கன்று நல்லா வந்திருக்கு, மீதி 2 இப்போ முளைச்சிக்கிட்டு இருக்குது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒரு 2 கன்று வந்தாலுமே கூட போகிறோம் நமக்கு. ஒவ்வொன்றிலையும் தக்காளி மட்டும் கூட கொஞ்சம் கன்றுங்கள் வந்தால் போகிறோம். கூடவே கன்றுங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் முளைக்காதது 7 நாளில் முளைக்காதது இந்த கொத்தவரை மட்டும்தான். இது கொஞ்சம் லேட்டாக தான் முளைக்கும். முன்னாடியே எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு 10 நாளாவது ஆகும். இதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட விதைகள். இதிலே நான் கத்தரி போட்டிருந்தேன். அந்த கத்தரி கண்ணெல்லாம் பெருசாக வந்துட்டதுனால நடவு முடிஞ்சிருச்சு. நடவு முடிஞ்ச பிறகும் இந்த இவ்வளோ கத்தரி கன்றுங்கள் இருக்குது பாருங்கள். அடுத்து இது வந்துட்டு நெய் மிளகாய் செடி. இதுவும் நெய் மிளகாய் செடிகள் தான். இவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஒரு சேப்பங்கிழங்கு செடி கூட வந்திருக்கு. இந்த பாருங்கள் மணத்தக்காளி கீரை செடி. இப்போ இது ஒரு மாதம் ஆனதுனால இப்போ இதை வந்து நாம் பறித்து நடவு செஞ்சிடலாம். எஸ்பெஷலி இந்த நெய் மிளகாய் செடி.
நெய் மிளகா செடியிலையும் போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சிருச்சு. இது எங்கள் வீட்டில் பழுத்த பழத்துல இருந்து விதையை எடுத்து போட்டது தான். இது பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று மறுபடியும் போட்டிருக்கேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட விதைகள்லேருந்து இப்போ தக்காளி நாற்று கொஞ்சம் நடவு செஞ்சு முடிச்சாச்சு. அது ஒரு மாதம் வளர்ச்சியில் இருக்குது. இப்போ மறுபடியும் நான் இந்த விதை போட்டு 20 நாள் ஆகுது பாருங்கள். இவ்வளோ நல்லா அருமையாக முளைச்சி வந்திருக்கு. இதுவும் நான் வீட்டிலே தக்காளியில் விதை எடுத்து சாம்பல்லாம் போட்டு அதை பாதுகாப்பாக வச்சுருந்த விதை தான். இது வந்து நாட்டு தக்காளி கன்றுங்க. இந்த சைடு இங்கே இருக்குது பாருங்கள் உள்ள. இது வந்து மதனப்பள்ளி தக்காளி. ஆனால் மதனப்பள்ளியோட தக்காளியோட முளைப்பு திறன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செடியும் கொஞ்சம் சின்னதாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த சைடு. இது வந்து நாட்டு தக்காளி. முளைப்பு திறனும் அதிகமாக இருக்குது. அதே சமயம் வளர்ச்சியும் அதிகமாக இருக்குது. நான் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நாட்டு தக்காளி கன்றுங்களில் ஒரு நிறைய கன்றுங்களை இடையில இடையில எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப க்ரௌடடாக இருந்ததுன்னு சொன்னாக்க கன்றுங்க நல்லா வளராது, சத்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக நாம் விதைகளை எவ்வளவு காலத்துக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறோம், அடுத்து வந்துட்டு அதனுடைய தன்மை என்ன, அதிக முளைப்பு திறன் கொண்டதா இல்லை குறைஞ்ச முளைப்பு திறன் கொண்டதா, சூழ்நிலை என்ன அப்படின்னு இவ்வளோ விவரங்களையும் பார்த்து தான் விதைகள் முளைக்கும். அடுத்தது நாம் பார்த்தோன்னா இந்த தக்காளி, மிளகா, கத்தரி இதெல்லாம் வந்து நாத்தங்காலில் நாற்று பாவி தான் நாம் வந்து நடவு செய்கிறது வழக்கம். அதே மாதிரி இப்போ செஞ்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் நம்ம முதல்ல பார்த்தது மாதிரி இந்த மெலான் வகைகள், வெள்ளரிக்காய் வகைகள் எல்லாத்தையும் நாம் நேரடி விதைப்பு மூலம் பயிர் செய்கிறது தான் வழக்கம். ஆனால் இப்போ நம்ம ஏன் நாற்றங்காலில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சி வரும் அப்படிங்கிறது கேரண்டி இல்லை. விதைகள் முளைச்சி வரலை அப்படின்னு சொன்னாக்க நம்ம மறுபடியும் விதைகள் போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த க்ரோ பேக்கோ அந்த வளர்க்கக்கூடிய அந்த ஊடகங்களில் நாம் வந்துட்டு திருப்பியும் திருப்பியும் போட்டோம்னா அந்த பருவத்துக்கு அது சரிப்பட்டு வராது. அதே சமயம் நாம் இப்படி நாற்றங்காலில் போட்டு வளர்த்து நடவு செஞ்சோன்னா அந்த நட்ட பயிர்கள் நல்லா வளரலைனாலும் கூட மீதி இருக்கிற கன்றுங்கள்லேருந்து அந்த நாற்றங்கால்லேருந்து உடனடியாக மாற்றி நல்ல செடியை நட்டு விட்டுறலாம். அதனால் நமக்கு தொடர்ச்சியாக செடிகள் வளரும். அந்த அந்த பட்டத்துக்கு வேண்டிய செடிகளை நாம் அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். நேரடி விதைப்பை காட்டிலும் நாற்று விட்டு நடுதல்ல சிறப்பாக நமக்கு மகசூல் கிடைக்கும். இது பாருங்கள், பாலக்கு கீரை விதை போட்டு முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. நான் எந்த க்ரோ பேக்கில், கீரை பேக்கில் பாலக்கீரையை வளர்க்கணுமோ அதே க்ரோ பேக்கில் விதை போட்டிருக்கேன். அதை கூட உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். ஆனால் 3 தடவை போட்டு எல்லாத்தையுமே பெருச்சாளி அப்படியே கிளச்சி விட்டு கிண்டி விட்டு வேஸ்ட் பண்ணிருச்சுங்க. அதனால தான் இப்போ இதை வந்து ஒரு மறைவான இடத்துல தோட்டத்தில் வச்சு விதை போட்டு பாலக்கீரையை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் பெருசானதும் நம்ம கொண்டு போய் கீரை பேக்கில் நட்டுறலாம். அதுக்குள்ளே இந்த பெருச்சாளிக்கு ஒரு வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு உபாயமும் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பாலக்கீரை எப்படி இந்த ஸ்டாண்டுக்கு அடியில் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றேன் பாருங்கள். இதுக்கு இடையிலையும் இந்த இலைகளையெல்லாம் வச்சு மூடியிருக்கேன். எவ்வளவு சின்ன இடம் இருந்தாலும் உள்ளே நுழைஞ்சு அது எல்லாத்தையும் செடிகளையெல்லாம் பறித்து போட்டுரும். மாடிப்படியை இப்படி மூடி வச்சுருவோங்க நைட்டில். இந்த மாதிரி 2 கதவு கிடச்சிது. இந்த 2 கதவையும் வச்சு மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து விட்ருவோம். அதனால தான் இப்போ நமக்கு நர்சரியில் கன்றுங்களையெல்லாம் வளர்க்க முடியுது.
நேரடி விதைப்பில் இந்த மாதிரி சின்ன கன்றுங்களை ஏதோ ஒரு இயற்கை உபாதையினால் அதுங்க வளர முடியாமல் போயிருச்சுனால மறுபடியும் நம்ம விதை போட்டு தான் வளர்க்கணும். ஆனால் இப்போ நாம் இந்த மாதிரி நாற்றங்காலில் வச்சு நாம் பயிர் பண்ணுறதுனால இந்த மாதிரி சேதாரங்கள் வரும் பொழுது மறுபடியும் நாற்றங்காலில் இருக்கிறத எடுத்து நட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பாதுகாப்பாக எந்த இடத்துல ரெண்டு இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரத்துக்கு இடையிலையும்
அவரைக்காய் செடி
இடையிலையும் இந்த நாற்றங்காலை அப்படியே பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.